இந்த அம்மா ஒரு ஐஏஎஸ்க்கு மாமியார். இந்த அம்மா அந்த ஐஏஎஸோட ஒய்ஃப். அது என்னன்னா இவங்க அம்மா, இவங்க பொண்ணு. இப்ப இந்த பொண்ணு குஜராத்ல தற்கொலை பண்ணிக்கிச்சு. எங்க? அங்க குஜராத்ல அவங்க ஹஸ்பண்ட் வேலை பார்ப்பாரு, ஐஏஎஸ் ஆபீஸ் அந்த குவார்டர்ஸ், அதுக்குள்ள இந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. இங்க இருக்கிற இந்த அம்மா எனக்கு குஜராத்துக்கு எப்படி போகணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி அழுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வந்திருக்கு. சரி, இந்த அம்மா தற்கொலை பண்ணது ஒருவேளை அந்த ஐஏஎஸ் ஆபீசர் மேல ஏதாவது தப்பு இருக்குமான்னு பார்த்தா அங்க இல்ல. நல்லா கேட்டுக்கங்க, ஒரு ஐஏஎஸ் ஆபீசரோட ஒய்ஃபு அவங்க ஒரு 25 லட்சம் ரூபாய் பேங்க்ல கடன் வாங்குறதுக்காக பேங்குக்கு போறாங்க. ஐஏஎஸ் ஆபீசரோட ஒய்ஃபு பேங்க்ல கடன் வாங்குறதுக்காக 25 லட்சம் ரூபாய். அங்க பேங்க் ஆபீசர் என்ன பண்றாரு, மேனேஜரு, ஏங்க நீங்க பாவம் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, என் ஒய்ஃபே வட்டி கடை தான் நடத்திக்கிட்டு இருக்கு, நீங்க என் ஒய்ஃபு கிட்ட போய் வாங்கி பேங்க் மேனேஜர் அந்த ஐஏஎஸ் ஆபீசரோட ஒய்ஃபை அவர் ஒய்ஃபுக்கு டைவர்ட் பண்ணி விடுறாரு. அங்க போனா அந்த அம்மா இவங்க கிட்ட 25 லட்சம் ரூபாய் கொடுக்குது. ஆனா இந்த கேப்ல கொஞ்ச நாள்ல இந்த பேங்க் மேனேஜர் இருக்காரு இல்லையா, இந்த வட்டி கொடுக்குற அம்மாவோட ஒய்ஃப் ஹஸ்பண்ட், அவரு கடன் தொல்லையால, பேங்க் மேனேஜர் கடன் தொல்லையால தற்கொலை பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் இந்த அம்மா இங்க வாங்கின கடனை கொடுக்க முடியலன்றாங்க. இப்ப இந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இடையில என்ன விஷயம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த madurai-யில ஒரு பையனை கடத்தி வச்சுக்கிட்டு போன் மிரட்டல் பண்ணி 2 கோடி ரூபாய் கொடுத்தா உன் பையனை விடுவேன், இல்லைன்னா உன் பையனை அறுத்து போட்டு போயிட்டே இருப்பேன், எவனாலும் என்னைய கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒரு போன் கால், மிரட்டல் கால் ஒண்ணு வந்துச்சு. எத்தனை பேர் அதை பார்த்தீங்கன்னு தெரியல, இருந்தது. அந்த போன் கால்ல ஒரு அம்மாவை மிரட்டாங்க. ஒரு அம்மா, ஐயோ என் நிலைமையை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்க, நானே வெறும் 10,000 ரூபாயா, வெறும் 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா போன்ல சொன்னாலும், பட் அந்த அம்மாவுக்கு சொந்தமா madurai-யில ஒரு பிளாசாவோ ஒரு பியூட்டி பார்லர், அது பெரிய வணிக வளாகம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுவும் ஒரு பியூட்டி பார்லர் இருக்கு அப்படின்றது அப்பயே சொன்னேன். பட் இருந்தாலும் அந்த அம்மா நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு தான் வேலைக்கு போறேன்னு. அந்த அம்மாவும் இந்த பேங்க் மேனேஜர் ஒருத்தர் கடன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிட்டு செத்து போனார் இல்லையா, அவரோட ஒய்ஃப், இந்த ரெண்டு கேரக்டர் ஒண்ணு. புரியுதா? இந்த அம்மா தான் இந்த அம்மாவோட குழந்தைய தான் கடத்துனாங்க. இந்த அம்மா கிட்ட 25 லட்சம் ரூபாய், எது இந்த 10,000 ரூபாய்க்கு கூட மாசம் வழி இல்லாம நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தான் இந்த அம்மாவுக்கு கலெக்டரோட ஒய்ஃபுக்கு 25 லட்சம் ரூபாய் காசு கொடுத்துருக்கு.
ஆனா என்ன மேட்ருன்னா, அந்த 25 லட்சம் ரூபாயை திருப்பி கொடுக்க முடியாம அந்த அம்மா இந்த என்டையர் அந்த வணிக வளாகத்தை, எது 25 லட்சம் ரூபாய்க்காக கோடிக்கணக்கில் போற வணிக வளாகத்தையே கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துட்டு அந்த அம்மா மட்டும் கிளம்பி போயிடுச்சா. ஒரு பேங்க் மேனேஜர், சாதாரண பேங்க் மேனேஜரோட ஒய்ஃப். அந்த பேங்க் மேனேஜர் பேரும் தெரியல, அது என்ன பேங்க்னு தெரியல. இந்த குஜராத் கலெக்டர், குஜராத்ல கலெக்டர் வேலை பார்க்கலாம்னு சொன்னால இந்த கலெக்டர் பேரும் தெரியல, அவரு எந்த ஊருன்னு தெரியல. இதெல்லாம் உண்மையிலேயே இவங்க சொல்றதெல்லாம் என்ன சொன்னாங்க, இப்ப ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். நான் இதை பத்தி நிறைய சர்ச் பண்ணி பார்த்தா எல்லாரும் ஒரே மாதிரிதான் சொல்றாங்க. இந்த அம்மா பேர் சூர்யா, இந்த இந்த செத்து போச்சுல தற்கொலை பண்ணிட்டாங்களா அம்மா குஜராத் கலெக்டரோட பொண்டாட்டி, அந்த அம்மா பேர் சூர்யா. இந்த பேங்க் மேனேஜர் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருல, அவரோட ஒய்ஃபு பேரு மைதிலி. இப்ப அந்த பையனை கடத்திட்டு போனாங்களே அவங்களோட அம்மா தான் இந்த மைதிலி. இந்த மைதிலி என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஏற்கனவே சொல்ல அந்த 25 லட்சம் ரூபாய்க்காக எல்லாத்தையும் எழுதி வாங்கினாங்க. அவங்க பேலன்ஸ் காசு ஏதோ கொடுக்குற, அதான் இதெல்லாம் போறது வெறும் 25 லட்சம் ரூபாய்க்காக ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ, ஒரு 3 கோடி ரூபாய் சொத்து அந்த அம்மா பேர்ல எழுதி கொடுத்துட்டு அதுல இருந்து வந்து 2 கோடி 75 வட்டி கிட்டி எல்லாம் போகும், ஒரு 2.5 கோடி ரூபாய் வரணும். நினைச்சு பாருங்களேன், எப்படி நான் வந்து காசு கொடுக்க வேண்டிய இடத்துல அவன் அதிகமா கொடுத்துட்டு இது அந்த அம்மா கொடுக்க எப்பயும் காசை வாங்கித்தானே எழுதி கொடுப்பாங்க முன்னாடி. ஆனா சில இடங்கள் அட்வான்ஸை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம். பட் ஆனா இந்த அம்மா கொடுக்க முடியுமா இல்லையா, கொடுக்குறேன்னு சொல்லிச்சாலே ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஒய்ஃப் இவ்வளவு தூரம் காசை கொடுக்குறவங்க அவங்க யாரு என்ன எதுன்னு தெரியாமல கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க ஏமாத்துறதுக்கு மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துருப்பாங்களா என்ன? பார்த்தா கலெக்டர் சும்மா விட்டுருவாரா என்ன? அங்க இருக்க கலெக்டர் இங்க இருக்க கலெக்டர் நேரடியா போட்டு ஆட்டப்பட்டாரு. ஆனா அப்படி இல்லாம இவங்க இழுத்ததாகவும், அதனால இத்தனைக்கும் இவங்க யாரும் லோக்கல்ல இருக்கவங்க கிடையாது. இவங்க நினைச்சா என்ன பண்ணிருக்கலாம், நேரா நம்ம இங்க madurai கலெக்டருக்கோ இல்ல தூத்துக்குடி கலெக்டருக்கோ எங்கேயோ ஒரு கலெக்டருக்கு போனை போட்டு இந்த மாதிரி ஏரியால ஒரு அம்மா ஏகப்பட்ட வேலையை பார்த்து தெரியுது, என்கிட்டயும் அந்த வேலையை பார்த்துருச்சு, அந்த அம்மா மொத்தமா என்கிட்ட ஆட்டையை போறதுக்காக உட்கார்ந்துருக்கு, எனக்கு வாங்கி கொடுன்னா அடுத்த நாளே அந்த அம்மாவை தூக்கி கொண்டாந்து எந்த ஸ்டேஷன்ல வச்சு எப்படி விசாரிப்பாங்க, எப்படி எழுத, ஒரே நாள்ல பிரச்சனை முடிஞ்சிடும். ஒண்ணு காசை வாங்கி கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா மறுபடியும் அதை எழுதி அந்த அம்மாவுக்கு திருப்பி கொடுத்துருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கா. கலெக்டரோட பொண்டாட்டி சார் அப்படித்தானே சொல்றாங்க ஒருவேளை அப்படி. ஆனா அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா, அந்த மைத்திலி அம்மாவோட புள்ளையை கடத்துறதுக்காக அங்க இருக்கிற ரவுடிகளை போட்டு ஸ்கெட்சை போட்டு தூக்கி 2 கோடி ரூபா கடை, அதை 2 கோடி ரூபா கொடுத்து அதுல கரெக்டா 2 கோடி ஆளை பார்த்து தூக்குறாங்க. அப்பதான் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் மூல காரணமா இருந்தது அங்க புடிச்சு விசாரிச்சிருக்காங்கல்ல, இதுல வேற ஒரு எக்ஸ் போலீஸ் ஆபீசர் சம்பந்தப்பட்டிருக்காப்புல, அவரை தூக்கி அவ எல்லாரும் தூக்கி வச்சா இந்த அம்மான்னு சொன்னோடனே இந்த அம்மா ஒருவேளை அங்க போயிருச்சோ அப்படின்னு நினைச்சு அங்க போறப்பதான் இந்த அம்மாவுக்கு இங்க இருந்து சில விஷயங்கள் எப்படி எல்லாமே வச்சிருப்பாங்கல்ல, அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு கன்ஃபியூஷன் தெரியுமா? இதுல எதை நம்புறது, எதை நம்ப கூடாது, எந்த அம்மா உண்மையை சொல்லுது, எந்த அம்மா பொய்ய சொல்லுது? இந்த கலெக்டர் கேரக்டரே உண்மையா? கண்டிப்பா அது உண்மையா தான் இருக்கும். ஏன்னா அங்கே அந்த குவார்டர்ஸுக்குள்ள தூக்கு போட்டாங்கன்றாங்க. இவங்க கலெக்டரோட மாமியாரா? இவங்க உண்மையில கலெக்டரோட ஒய்ஃபா? ஒரு கலெக்டரோட ஒய்ஃப் ஏன் இப்படி பண்ணாங்க? ஒரு பேங்க் மேனேஜர் கடன் தொல்லை தாங்க முடியாம எப்படி செத்துற? அதுவும் 25 லட்ச ரூபா கடன் கொடுக்குற அளவுக்கு ஒரு ஆளுக்கு ஈஸியா எடுத்து கொடுக்குற அளவுக்கு ஒய்ஃப் அவ்வளவு வெல்த்தியா இருக்காங்க. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? உண்மையில அந்த ஆளு வந்து தானா தற்கொலை பண்ணிக்கிட்டாப்லையா? இந்த அம்மா உண்மையிலே தற்கொலை பண்ணிக்கிச்சா? என்ன நடந்தது சார்? ஒரு மர்மமாவே இவ்வளவு தூரம் ஓப்பனா பப்ளிக்கா எல்லாமே நடக்குது, ஆனா ஒரு மர்மமாவே இருக்கு சார் எல்லாமே. என்ன பண்றதுன்னு தெரியல இப்ப. ஆனா அந்த அம்மா வந்து, அந்த அம்மா இந்த அம்மாவோட இதுக்கு வந்து காரணம் இல்லை. அதாவது இந்த மைத்திரின்றது சூர்யாவோட இதுக்கு காரணம் இல்லை. ஆனா இந்த சூர்யா தான் இதை கடத்துனாங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது கலெக்டரோட ஒய்ஃபு பையனை கடத்தி கிட்னாப் பண்ணி காசு கேட்டாங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதுல மாற்றமும் கிடையாது. பட் ஆனா இவ்வளவு தூரம் ஏன் போனாங்க? ஏன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பவர், சாதாரண கலெக்டர் ஆபீஸ்ல வேலை பார்க்குற கார் டிரைவர் பியூனு அந்த மிரட்டி மிரட்டி எல்லாத்தையும் வாங்குவாங்கப்பா. இவங்களால வாங்கி கொடுத்த எழுதி கொடுத்த நியாயமா கொடுத்த திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு பாவம் ஒண்ணும் தெரியாத ஒரு ஆள் ஆளை கடத்துற அளவுக்கு போனவங்க இவங்கள்ட்ட வந்து காசு வாங்க முடியாத அளவுக்கு இருக்காங்களா? எங்கேயோ ஏதோ ஒண்ணு இடிக்குதுன்னா பட் அது என்னன்னு தான் புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க சொல்லுங்க, கன்ஃபியூஷனா இருக்கு.